இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக தச்சு வச்சுருக்கேன். அதை சைடு வந்து எப்படி ஈஸியாக பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ தச்சிட்டோம்னா உங்களுக்கு வந்து சைடு பிடிக்கிற அளவு மாத்திரம், இப்போ ஒவ்வொருத்தர் வந்து அளவு க கட் பண்ணும்போது மார்க் பண்ணாமல் இருப்பாங்க. அது மார்க் பண்ணாமல் எப்படி வந்து அளவு ப்ளவுஸை வச்சு கரெக்டாக அளவு எடுத்து பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ நான் ஃபுல்லாக எல்லாம் தச்சுட்டேன். தச்சுட்டு ஓவர்லாக் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து அதை மடிச்சுட்டு கரெக்டாக அளவு ப்ளவுஸை பார்த்து எப்படி அளவு எடுக்கிற எடுத்து அதை கரெக்டாக ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ அதே மாதிரி இது இந்த ரெண்டு இதுவும் வந்து கரெக்டாக ஏற்ற இறக்கம் இருக்கா அப்படிங்கிறத வந்து அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு இதை இந்த சென்ட்ரு வந்து இந்த இது வந்து கரெக்டாக இந்த நம்ம ஷோல்டர் சென்ட்ரு கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கிறோங்க. இதை அளவு கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடமும் நீங்கள் வந்து மாற்றிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அது ஆம்கோலில் வந்து ஏற்ற இறக்கம் வந்துடும். இந்த இதை வந்து கரெக்டாக வச்சுக்கிறோங்க. கொஞ்சம் கூட வந்து லூஸ் எதுவும் இல்லாமல். இப்போ இந்த அளவு வந்து எடுத்துகிட்டு கரெக்டாக அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இதை வந்து கரெக்டாக அந்த பக்கம் எடுத்து விட்ருங்க. இந்த மாதிரி இழுத்து விட்ருங்க எல்லா பக்கமும். இப்போ நம்ம வச்சுருக்க இடத்துல வந்து ஊசியை இறக்கிட்டு ஒரு டேக் அடிச்சிருங்க. இப்போ இந்த ரெண்டும் வந்து இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கா, அப்படி அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு இந்த ப்ளவுஸை வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. எந்த பக்கம் இப்போ ஃப்ரண்ட் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் ஃப்ரண்ட்டு வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ முன்பாகம் பக்கம் பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஃப்ரண்ட்டில் வந்து இந்த அளவு வந்து கரெக்டாக இந்த ஷோல்டரு இந்த ஆம்கோல் அதே மாதிரி இங்கே வந்து வச்சுக்கிறோங்க. இதை வந்து நல்லா இழுத்துக்கிறோங்க எல்லா பக்கமும் உள்ளுக்குள்ளேயும் வந்து இழுத்துட்டு இங்கே வந்து இதை வந்து கரெக்டாக இதை லைட்டாக இதே மாதிரி வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிறோங்க. இங்கே எங்கே வந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விரலை வச்சு அமைக்கிறோங்க. வச்சுட்டு ஏற்ற இறக்கம் வருதா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ அந்த இடத்துல உங்களால் முடிஞ்சுன்னா நீங்கள் நல்லா நீட்டாக வந்து மார்க் பண்ணிக்கிறீங்க. கீழேயும் வந்து இந்த கீ இது வந்து மேலே போச்சுன்னா மேலே அதே மாதிரி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுக்கிறோங்க. இப்போ கீழே வந்து அது மேலே அந்த அதே மாதிரி போன மாதிரி இப்போ நான் மார்க் பண்ணி இப்படி மடிச்சு விட்டுக்கிறோங்க. அதை வந்து நேராக வந்து போட்டுருங்க தையல் வந்து. இதெல்லாம் நல்லா சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து எடுத்து விட்ருங்க. இப்போ இது வந்து வளையம் வைக்கிற பக்கம். அப்போ வளையம் வைக்கிற பக்கம் வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. இந்த கரெக்டாக இந்த மாதிரி அளந்து இந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு இப்போ நம்ம எங்கே பார்த்துருக்கோமோ அந்த இடத்துல வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க.
ஒரு டேக் அடிச்சுட்டு அதை எடுத்துருங்க. இப்போ அதை வந்து திருப்பி பாருங்கள், வந்து ஏற்ற இறக்கம் வந்திருக்கா அப்படின்னு. கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிருக்கு பாருங்கள். ஏற்ற இறக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து இந்த மாதிரி நேர் வரணும். இந்த இடத்துல இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக நேராக ஒரே மாதிரி வர்ற மாதிரி இருக்கணும். இப்போ இன்னொரு கையை நான் வந்து ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். அதே மாதிரி இந்த இது வந்து எந்த இடம் சென்ட்ரு வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கணும். அந்த க கணக்காக கரெக்டாக இந்த அளவு வந்து கரெக்டாக சென்ட்ரு எங்கே வருது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ ஒரு பக்கம் நீங்கள் எந்த பக்கம் வந்து தச்சிருக்கீங்களோ அந்த கையளவு வந்து எடுத்துக்கிறோங்க. ப்ளவுஸில் வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு கை வித்தியாசம் வரும். அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னு சொன்னால் அந்தந்த கைக்கு நேராக அந்த கையை வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து வச்சுக்கிறோங்க. இப்போ ஊசியை வந்து அதில் வந்து இறக்கிருங்க. அந்த இடத்துல இங்கேயும் வந்து கீழே கரெக்டாக ஈவனாக வச்சுக்கிறோங்க. ஏற்ற இறக்கம் வராதான்னு ப வருதான்னு பார்த்துட்டு இந்த மாதிரி நேர் ஓட்டுறது. இந்த மாதிரி நேரை வந்து அதே மாதிரி கொக்கி பக்கம் வந்து பார்த்துக்கிறோங்க. ஒரு பக்கம் வளையமாக, இப்போ ஒரு பக்கம் கொக்கி, அந்த கொக்கி பக்கத்துக்கு வந்து கரெக்டாக இழுத்து வச்சு கீழே வந்து மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கு நேராக வந்து ஒரு மார்க்கரில் ஒரு கோடு போட்டுக்கிட்டு அதில் வந்து கரெக்டாக அந்த தையலை கொண்டு வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் இழுத்து வச்சு அதை கரெக்டாக ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ இதில் பாருங்கள், இதுவும் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. இதுவும் அப்படியே கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த நேர் வந்து கரெக்டாக வரணும் இந்த இடம் வந்து. அப்போ தான் வந்து உங்களுக்கு தையல் வந்து இப்போ இது அதாவது கழு ஆங்கோல் வந்து கரெக்டாக உட்காரும், ஏற்ற இறக்கம் இல்லாமல். இப்போ ப்ளவுஸ் வந்து அளந்து பார்த்துக்கிறோங்க. அளவு ப்ளவுஸ் வச்சு இந்த மாதிரி எடுத்து அளவு ப்ளவுஸ் வந்து பார்த்துக்கிறோங்க, அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு. அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருந்ததுன்னு சொன்னால் அது அப்படியே கரெக்டாக அது அதுக்கு நேராக இந்த இதை வந்து வச்சு பாருங்கள் கரெக்டாக வந்திருக்கான்னு. அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் இந்த ரெண்டு அளவும் கரெக்டாக வந்திருக்கா அப்படிங்கிறத வந்து வச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளி வந்திருக்கு. கொஞ்சம் லூஸ் இருந்ததுன்னு சொன்னால் இதுக்கு நேராக வந்து நீங்கள் ஒரு தையல் போட்டுடலாம். டாட் அதில் எல்லாம் பார்த்துட்டு ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கு வந்து ஒவ்வொரு மாற்றம் வரும். லைனிங் ப்ளவுஸில் வந்து ஒரு காட்டன் ப்ளவுஸாக இருந்தால் ஒன்று ஒன்று இழுத்து கொடுக்கும், ஒன்று ஒன்று வந்து இழுத்து கொடுக்காது. அதை கரெக்டாக கணக்கு பண்ணி அதை பார்த்து போட்டுக்கிறோங்க. இப்போ நமக்கு வந்து எத்தனை தையல் வேணும் அப்படிங்கிறத கணக்கு பண்ணிட்டு போட்டுக்கிறோங்க. கால் இஞ்சி பிரித்து விடுற மாதிரி போட்டுருங்க. நல்லா ஃபுல்லாக சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டு எக்ஸ்ட்ரா போடுற தையல் ஃபுல்லாகவே இந்த அளவுக்கு வேணும். தையல் வந்து ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு வந்து தள்ளி வேணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து பிரித்து விட்றதுக்கு கரெக்டாக இருக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு மூணு தையல் நாலு தையல் போட்டு கொடுத்துருங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ள நூலெல்லாம் அதில் கட் பண்ணிவிட்டு இப்போ நான் அளவு வந்து இந்த அளவு இவ்வளோ துணி இந்த அளவுக்கு வந்து துணியை கட் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த இழுக்கும்போது கிராஸில் இப்படி கரெக்டாக இழுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த மாதிரி லூஸ் இல்லாமல் கரெக்டாக இப்படி வரணும். இந்த இடத்துல கையை வச்சு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து நேர் கரெக்டாக வந்திருக்கும் ப்ளவுஸில் வந்து. நான் உங்களுக்கு இழுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நான் கரெக்டாக வரணும். அப்போ வந்து ப்ளவுஸ் வந்து சைடில் சுருக்கம் வராது. அதே மாதிரி இந்த இப்போ இது எப்படி இந்த பக்கம் வந்திருக்கோ அதே மாதிரி இந்த பக்கம் வந்திருக்கணும். தைக்கும்போது ரெண்டும் மாற்றி மாற்றி தைச்சிடாதீங்க. இப்போ தேவையான அளவு வச்சுட்டு இந்த பக்கமும் நேர் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் ஓவர்லாக் இருந்தால் ஓவர்லாக் போட்டுடலாம். ஓவர்லாக் இல்லைன்னா கிராஸாக வந்து இந்த இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வி டைப்பில் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இது பண்ணாது. இப்போ என்கிட்ட வந்து ஓவர்லாக் மிஷின் இருக்குது, நான் ஓவர்லாக் போட்டு கொடுத்துருவேன். கொஞ்சம் லைட்டாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நூல் வந்து பிரியாது. முடிஞ்ச லெவலுக்கு அந்த மாதிரி. இல்லைன்னா மிஷினில் வந்து லைட்டாக ஜிக்ஜாக் ஓட்டுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக விட்டு ஓட்டிட்டிங்கன்னு சொன்னாலும் பிரிஞ்சு பிரிய பிரிஞ்சு வராது வெளியில். இப்போ பாருங்கள், இப்போ நேராக வந்திருக்கு பாருங்கள். அந்த கோடு வந்து கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இழுத்து பாருங்கள். திருப்பி பிரிச்சுட்டு ப்ளவுஸ் வந்து திருப்பிட்டு இந்த மாதிரி இழுத்து பாருங்கள். இந்த கோடு வந்து கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு வந்திருந்தால் தான் வந்து ப்ளவுஸ் வந்து நேராக வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கான்னு பார்க்கணும். அப்போ தான் வந்து போடும்போதும் எந்த பக்கமும் இழுக்காமல் வரும். இப்போ ஈஸியாக எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். இந்த நெக் வந்து ஸ்டாரு, இது வந்து நான் வீடியோ வந்து போடலை. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஸ்டார் தைக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக போடுறேன். எப்படி இந்த நெக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். ஸ்டார் நெக்கு பா நெக்கெல்லாம் பார்க்கணுன்னா ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இல்லை எனக்கு நாங்கள் அதை பார்க்கல, புதுசாக பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஸ்டார் தை இதை போடுங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து போடுறேன். இப்போ ஈஸியாக வந்து சைடு பிடிக்கிறது எப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். இதை விட நான் இன்னும் ஈஸியாக என்ன போடுறது அப்படிங்கிறதும் நெக்ஸ்ட் வீடியோ வந்து போடுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.